அனைவருக்கும் வணக்கம். விரைவில் வரும் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 தேர்வில் மிக எளிதாக பாஸ் ஆகலாம். உங்களுக்கான பயிற்சி மையம் யுனிக் அகாடமி. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 பணியிடத்திற்கான அறிவிப்பினை இந்த மாதம் வெளியிட இருக்கும் நிலையில் பணியிடத்திற்கான எண்ணிக்கைக்காக தேர்வர்கள் காத்து கொண்டிருக்கின்றனர். மேலும் தேர்வு ஜூன் மாதம் நடைபெற இருக்கும் நிலையில் தற்போது இருந்து சரியான வழிகாட்டுதலின்படி படித்தால் மட்டுமே மிக எளிதாக வெற்றி பெற முடியும். மேலும் இந்த ஆண்டு தமிழ் மொழியும் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. தமிழ் மொழிக்கு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். யுனிக் அகாடமி பயிற்சி நிறுவனத்தில் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 தேர்வுக்கான பயிற்சி வகுப்புகள் நேரடி மற்றும் ஆன்லைன் மூலம் வழங்கப்படுகிறது. சிறந்த பாடப்புத்தகம், அனுபவமிக்க ஆசிரியர்கள், பல மாதிரி தேர்வுகள் என மாணவர்களுக்கு சிறப்பாக வழங்கப்படுகிறது. 1998ஆம் ஆண்டு முதல் இயங்கி வரும் யுனிக் அகாடமி வெள்ளி விழா காணும் இந்த ஆண்டு முதல் நீங்கள் ஒரு முறை பயிற்சி வகுப்பில் சேர்ந்துவிட்டால் தேர்வில் பாஸ் ஆகும் வரை பயிற்சி பெறலாம். நீங்களும் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி பயிற்சி வகுப்பில் சேர்ந்து உங்கள் அரசு வேலை எனும் கனவை நனவாக்கிக் கொள்ளலாம். பயிற்சி வகுப்பில் சேர 78689997994 மற்றும் 9443237648 என்ற எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம். மேலும் யுனிக் அகாடமி 16 அத்வைதா ஆசிரமம் சாலை, புதிய பேருந்து நிலையம் அருகில், சேலம் 636004 என்ற முகவரியிலும் நேரடியாக வந்து பயிற்சி வகுப்பில் சேர்ந்து பயன்பெறலாம். பல்வேறு போட்டி தேர்வுகள், பல்வேறு பயிற்சி நிறுவனங்கள் தமிழகமெங்கும் இருக்கும் நிலையில் பல ஆண்டுகளாக பயிற்சி வழங்கி 25,000க்கும் மேற்பட்ட மாணவர்களை உருவாக்கிய யுனிக் அகாடமி பல்வேறு போட்டித் தேர்வுகளை நடத்தி எப்படி இந்த தேர்வு எழுத வேண்டும், எப்படி இந்த தேர்வில் கொஷின் கேட்பாங்க, ஒவ்வொரு டைமும் எப்படி இருக்குது அப்படின்றது எல்லாமே மாணவர்களுக்கு நிறைய அட்வைஸ் கொடுத்து, இதுக்கு முன்னாடி எப்படி தேர்வு எழுதியிருக்காங்க, ஏன் வந்து அவங்களால சரியாக பண்ண முடியல, அதே மாதிரி பல தேர்வுகள் எழுதி திரும்ப திரும்ப பயிற்சி பெற்று இந்த தேர்வு எழுதும் பொழுது மிக சுலபமாக வெற்றி பெறலாம். பல அனுபவங்களும் மாணவர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படும். பல்வேறு போட்டித் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களும் இந்த பயிற்சி பெறும் பொழுது அவர்களுடைய அனுபவங்களையும் உங்களுக்கு வழங்க உள்ளார்கள். ஸோ டிஎன்பிஎஸ்சி குரூப் 4, ஏன்னா மற்ற தேர்வுகளை விட குரூப் 4 தேர்வு எழுதிய உடனே பாஸ் ஆன உடனே நம்ம போஸ்டிங் ஜாயின் பண்ணலாம். மற்ற தேர்வு நம்ம ப்ரிலிமினரி, மெயின்ஸ், இன்டர்வியூ, வெரிஃபிகேஷன் அப்படி இருக்கும். ஒன்ஸ் நம்ம ஒரு வேலை கிடச்சி உள்ளே போயிட்டோம் அப்படின்னா அதிலிருந்து வெற்றியினுடைய விளிம்பை ஒரு முறை அடைந்து விட்டால் தொடர்ந்து வெற்றி தான். எத்தனையோ பேர் வந்து குரூப் 4 பாஸ் பண்ணுவீங்க, அதுக்கு அடுத்தது குரூப் 2 பாஸ் பண்ணுறாங்க, அடுத்து குரூப் 1, அடுத்தது யூபிஎஸ்சி, இந்த மாதிரி அடுத்தடுத்து மற்ற தேர்வுகள் எழுதி வெற்றி பெறுகிறார்கள். அதே போல் இன்றைக்கி வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 படிக்கிற மாணவர்களும் ஐஏஎஸ் படிக்கிற மாணவர்களும் கூட இன்று குரூப் 4 தேர்வு எழுத முன் வருகிறார்கள். காரணம் என்ன, இது எழுதி வேலை கிடைச்சிருச்சுன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஜாப் கிடைச்சிருச்சுன்ற ஒரு அவங்களுக்கு உறுதி கிடைச்சிருது. ஸோ அப்புறம் படிக்கும்போது ஈஸியாக படிச்சுட்டு வந்துடுறாங்க. அதனால் உங்களுக்கு குரூப் 4ல் 20 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் சென்ற ஆண்டே விண்ணப்பித்திருந்தார்கள். அதே போல் இந்த வருஷமும் அதை விட அதிகமாக விண்ணப்பிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அதனால் அந்த கால்ஃபர் ஒருவரை காத்துட்டு இல்லாமல் உடனடியாக நீங்கள் பயிற்சி பெறுங்க, படிக்க ஆரம்பிங்க. யூனிக் அகாடமி பல ஆண்டுகளாக பயிற்சி வழங்கி கொண்டு இருக்கிறது. இந்த பயிற்சி நிறுவனத்தில் நீங்கள் சேருவதன் மூலம் பல மாணவர்கள் இங்கு படித்து பல்வேறு அரசு வேலையில் பணியாற்றி வருகிறார்கள். எல்லாம் எப்படி படித்தார்கள், எப்படி வெற்றி பெற்றார்கள், அதே போல் நீங்கள் எப்படி படிக்கணுன்ற உங்களுக்கு ஆலோசனையும் உங்களுக்கு வந்து எப்படி படிக்கணுன்ற முறையும் இங்கு வழங்கப்படும். இதெல்லாம் தெரிந்து படிக்கும் பொழுது நீங்கள் வெற்றி பெறுவது மிகவும் எளிது. மேலும் விவரங்கள் யூனிக் அகாடமியில் தொடர்பு கொண்டு நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.